அதிமுக தலைமையில் விரைவில் நல்ல கூட்டணி அமையும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் கூடியிருந்த தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும் என்றும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் கூட்டணி குறித்து தெரிவிக்கப்படும் என்றும் கூறினார். பாஜகவுடன் ரகசிய கூட்டு எதுவும் கிடையாது என்ற அவர், விஷம பரப்புரைகள் முறியடிக்கப்படும் என்றார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி எட்டு பேர் இருந்தும் தமிழகத்திற்கு இதுவரை என்ன செய்தார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் நாடாளுமன்றத்தில் பதினாறாயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது கேள்விகள் நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்தது. திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி சேர்ந்தவர்கள் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற இருக்கின்றார்கள். அவருடைய கேள்வி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான். திமுக திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற செய்தால் எந்த அளவுக்கு வேட்பாளர் எந்த அளவுக்கு நாடாளுமன்றத்திலே செயல்படா என்பது இதிலிருந்து புள்ளிவிவரமாக தெரிகிறது.
இதேபோல் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்ற வளாகத்தில் உள்ள ஜெயலலிதா சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.